வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் 21ஆம் திகதிக்குள் அனைவருக்கும் பாதுகாப்பான எதிர்காலம், ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடும் சின்னத்தின் விவரம் வெளியானது. இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பு. மக்களுக்கான மாற்றம் நாமே, அனுர பகிரங்கம். இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வீழ்ச்சியடைந்து வரும் தங்கத்தின் விலை. டிப்பர் ரக வாகனமும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி விபத்து, மூவர் உயிரிழப்பு. இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். தொடர்வன விரிவான செய்திகள். செப்டம்பர் 21ஆம் திகதி இந்த நாட்டின் அனைத்து மக்களின் எதிர்காலத்தையும் பாதுகாப்பதற்கான ஆணையை தமக்கு வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முழு நாட்டு மக்களையும் கேட்டுக்கொண்டுள்ளார். ராஜகிரிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அருகில் இன்று வேட்பு மனுவை கையளித்த பின்னர் கூடியிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் புதிய பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்கப்பட்டுள்ள வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடவுள்ளார். இதற்கமைய அவர் இன்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவார் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.23 அமெரிக்க டாலராக பதிவு செய்ததனை அடுத்து சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையும் இன்று சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 77.27 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதுடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 80.01 அமெரிக்க டாலராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு இடம் தேசிய மக்கள் சக்தி மட்டுமே என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். வேட்பு மனுக்களை சமர்ப்பித்த பின்னர் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பல தேர்தல்கள் நடத்தப்பட்ட போதிலும் நாடும் மக்களும் பல வருடங்களாக பாரிய இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். மக்கள் இந்த நிலையை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த தேர்தலை மக்களையும் நாட்டையும் கஷ்டங்களில் இருந்து மீட்பதற்கான ஒரு தருணமாக மாற்ற முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඒ වගේම මහජනයාගේ දේපළ හොරකම් කරපු අයයි, මහජනයාගේ දේපළ හොරකම් කරනකොට දඬුවම් දෙනවා කියපු අයයි එක වේදිකාවට නගිනවා. පවුල් බලයක් තමයි තිබෙන්නේ. මේ පවුල් බලය විනාශ කළ යුතු කියලා කෑ ගහපු අයයි, ස්වාධීන දේශපාලනයක් අපේ රටේ තුල තහවුරු විය යුතු කියලා කතා කරපු අයයි එක වේදිකාවට නගිනවා. ඒ නිසා ගොඩක් ඈතට යන්න ඕනේ නෑ. මේ සති දෙක තුන ඇතුළත අපේ රටේ සිද්ධ වෙන දේශපාලනයේ පෙරලි ප්‍රවෘත්ති දිහා බැලුවත් මේ ආණ්ඩු මේ දේශපාලනය වෙනස් කළ යුතු කියලා සියලු ජනතාවට තේරෙනවා.
இலங்கையில் தங்க விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அண்மையில் சடுதியாக அதிகரித்த தங்க விலையானது நேற்றும் இன்றும் தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து வருகிறது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,35,266 ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் 24 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலையானது 25,940 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,07,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,780 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,90,250 ரூபாவாக பதிவாகியுள்ளது. திவுலப்பிட்டி நீர்கொழும்பு வீதியில் டிப்பர் ரக வாகனமும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதியதில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளதாக திவுலப்பிட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது திவுலப்பட்டி நீர்கொழும்பு வீதியில் துனஹகா நகரில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொதிகமுவ பகுதியில் இருந்து துனஹகா நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று திவுலப்பட்டியில் இருந்து நீர்கொழும்பு நோக்கி பயணித்த டிப்பர் ரக வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் விபத்திற்குள்ளானவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் மற்ற இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்துக்குள்ளானவர்கள் கொதிகமுவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்தில் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 12,50,000 தாண்டியுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தகவலின்படி இந்த வருடத்தில் இதுவரை 12,71,432 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் இந்திய சுற்றுலா பயணிகள். அவர்களின் எண்ணிக்கை 2,37,649 ஆகும். மேலும் ரஷ்யா, பிரிட்டன், ஜெர்மனி, சீனா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை இம்மாதம் முதல் 11 நாட்களில் 73,373 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பள விடயத்திற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இது அரசியல் நோக்கத்திற்காக நாங்கள் செய்யவில்லை என நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பள நிர்ணய சபை ஊடாக 1700 சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். இதற்கு நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சம்பள நிர்ணய சபையின் தீர்மானத்திற்கு பின் சில அரசியல் தலைவர்களும் தொழிற்சங்க தலைவர்களும் இது ஒரு ஏமாற்றம், இது ஒரு துரோகம் என தெரிவித்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது, நாங்கள் முழு மனதுடன் நாங்கள் எங்களது மக்களுக்காக வேலை செய்து சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். 1700 பொறுத்தவரையில் மே 1ஆம் திகதி நாங்கள் வெளியிட்ட வர்த்தமானியில் 1350 அடிப்படை சம்பளமும் 350 ஊக்குவிப்பு தொகையும் வழங்கியிருந்தோம் என அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
விஷயம் நடக்கக்கூடாதுன்னு மனசு வச்சா கட்டாயம் நடக்காது. ஆனால் அதே நேரத்தில் முழு மனசோட நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம், சம்பளத்தை பெற்றுக் கொடுத்துருக்கோம். இது மலையக மக்களுக்கும் இன்றைக்கி தெரியுது. ஏன்னா இந்த 1700 ரூபா சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மே 1ஆம் தேதி நாங்கள் வெளியிட்ட வர்த்தமானியில் வந்து 1350 ரூபா அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ப்ரொடக்டிவிட்டி அலவன்ஸும் சேர்த்துருந்தோம். அன்னைக்கு நாங்கள் வாங்கி தரும்போது நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லை இதுக்கு நாங்களும் ஒத்துழைச்சு வாங்கி கொடுத்தோம், நாங்களும் அழுத்தம் தெரிவித்து வாங்கி கொடுத்தோன்னு. நான் இன்னைக்கு ஊடக நண்பர்கள்கிட்ட வெளிப்படையாகவே சொல்கிறேன், இந்த சம்பளத்துக்கு யாரும் வந்து பேர் போட முடியாது. ஏன்னா இது வந்து நாங்கள் ஒரு அரசியல் நோக்கத்தோட பண்ணல. 2021 மக்களுக்கு 1000 ரூபா கிடைச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் 2023 இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பித்து கூட பெருந்தோட்ட நிறுவனங்கள் வேணும்னே புறக்கணிச்சாங்க. நாங்கள் பல்வேறு தடவை பல்வேறு தரப்பினர்கள் கிட்ட கோரிக்கை விட்டிருந்தோம். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பாராளுமன்றத்துலேயும் நாங்கள் பல்வேறு முறை கோரிக்கை விட்டுருக்கோம். நானும் விட்டுருக்கேன், கௌரவ ஜனாதிபதியே விட்டுருக்காரு இது சம்மந்தமாக. அதாவது அனைத்து தொழிற்சங்கங்களும் அரசியல் தரப்பினர்களும் கட்சி பேதமின்றி இந்த மக்களுக்கு இந்த சம்பளத்தை வாங்கி தர எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு. ஆனால் எவ்வளோ தடவை நாங்கள் கேட்டிருந்தா கூட இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவு யாருமே வந்து கை தூக்குனதே கிடையாது சம்பளத்தை வாங்கி கொடுங்கன்னு. அன்னைக்கு கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட ஜனாதிபதியின் கூட்டத்தில் கூட ஜனாதிபதி அவர்களே நேரடியாக சொல்கிறாரு, இந்த சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை தவிர வேற எந்த தரப்பினரும் இதுக்கு முன்னால் வரலன்னு. இது சம்மந்தமாக ஜனாதிபதி 2 கலந்துரையாடல் ஏற்பாடு செஞ்சார் மலையக கட்சிகளோடு. ஆனால் அந்த 2 கலந்துரையாடலையும் சம்பள பிரச்சனையை கோரிக்கையாக அவங்க முன் வைக்கல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து என்றைக்குமே எல்லாரையும் ஒன்றிணைந்து அரசியல் செய்யணும்னு தான் நினைக்கிறோம். என்னோட நிலப்பாட்டும் இவ்வளோ காலமாக அப்படி தான் இருந்திருக்கு, அப்படி தான் இருக்கும். ஆனால் மக்கள் ஒரு விஷயம் சிந்திக்கணும். நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாரையும் ஒன்றா கொண்டு போகணும்னு நினைக்கும் போது அரசியல் நோக்கத்தை பின்னணியாக வச்சு இந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலையிற சில அரசியல்வாதிகளும் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போன தடவை வர்த்தமானி நாங்கள் வாபஸ் வாங்கும்போது உண்மைக்கும் மக்கள் வந்து வேதனைப்பட்டாங்க. ஏன்னா மக்களுக்கும் தெரியல ஏன் வர்த்தமானியை வாபஸ் வாங்கணும்னு. ஆனால் அது ஒரு காரணத்தினால தான் நாங்கள் வாங்கினோம். இந்த மக்கள் அப்படி வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு மலைய மக்களை பிரதித்துவப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இருக்க ஒரு அரசியல்வாதி ஒருவர் ஊடகத்துக்கு முன்னால் வந்து சொல்கிறாரு, நான் அப்பே சொன்னேன் தானே கிடைக்காதுன்னு சந்தோஷப்பட்டார். மக்களோட துன்பத்தை வச்சு சந்தோஷப்பட்டு அரசியல் பிரச்சாரம் செய்யணும்னு அந்த மாதிரி பொழப்பு நாங்கள் நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஜனாதிபதி அவர்களுக்கும் அந்த மாதிரி அவசியம் கிடையாது.
எதிர்வரும் 21ஆம் திகதிக்குள் அனைவருக்கும் பாதுகாப்பான எதிர்காலம் ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடும் சின்னத்தின் விபரம் வெளியானது. இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பு. மக்களுக்கான மாற்றம் நாமே அனுர பகிரங்கம். இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வீழ்ச்சியடைந்து வரும் தங்கத்தின் விலை. டிப்பர் ரக வாகனமும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி விபத்து, மூவர் உயிரிழப்பு. இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.